நேத்தே வீடியோல சொல்லியிருந்தேன்னா, குடல் குழம்பு வைக்கும் போதே அதுல வேக வச்சு குடல் கறியை கொஞ்சமா எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து நைட்டுக்கு வந்து மிளகு வறுவல் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று நைட்டு மிளகு வறுவல் செஞ்சுட்டு இட்லி தாங்க ஊற்றிருந்தேன். இது டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். இட்லி, தோசை, ரசம் சாதம், சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நான் இட்லிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டைல்ல செஞ்சிருந்தேன். அதை கடைசியா பார்ப்போம். இந்த குடல் கறி மிளகு வறுவலுக்கு ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்திட்டு அது கூட ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமா வந்து பெருஞ்சீரக தூள் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்த்துக்கணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா தாராளமா சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கீனி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நான் வந்து குடல் வேக வைக்கும் போதே தக்காளி சேர்த்து தான் வேக வச்சிருந்தேன். அதனால அள்ளி வச்சுதான் அப்படியே போட்டுக்கிட்டேன். அதனால தக்காளி எல்லாம் சேர்த்துக்கல. எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துட்டு அது கூட வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமா மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பெரட்டி ஓரளவுக்கு ட்ரை ஆனதுக்கு அப்புறம் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்திருக்கேன். இந்த தேங்காய் பால்ல தாங்க இந்த டேஸ்டே இருக்கு. திக்கான தேங்காய் பாலா இருக்கணும். சேர்த்து நல்லா கொதி வந்து ஓரளவுக்கு ட்ரை ஆனதுக்கு அப்புறம் இட்லி தோசைக்கு ஏத்த மாதிரி பக்குவம் இருக்கணும். அந்த நேரத்துல நல்லா தாராளமா பெப்பர் தூள் போட்டுட்டு கொத்தமல்லி தலையெல்லாம் தூவிட்டீங்கன்னா சூப்பரான ஆட்டுக்குடல் மிளகு வறுவல் ரெடி ஆயிடும். நேற்று போட்ட குடல் குழம்பு கீழே வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பா பாருங்க. நேத்து நான் இட்லியோட இந்த குடல் மிளகு வறுவலை செஞ்சு சாப்பிடும் போது சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.